இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோட் வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு தீபா எல்லா குழந்தைங்களுக்கும் கிஸ் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. கார்த்தியும் தீபாவை பார்க்காத மாதிரி விறுவிறுன்னு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. அடுத்து வந்துட்டு கார்த்தி வந்துட்டு காரில் விறுவிறுன்னு எங்கேயோ வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க வேகமாக. அந்த சைடு ராஜா ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வர்றாங்க. ஐயோ எப்படி அடிபட்டிருக்கு, கார்த்தி எங்கன்னு தெரியவே இல்லையே, ஒரு வேளை மாப்பிள்ளை பல்லவி எங்கன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்காக போயிருப்பான், இந்நேரம் பல்லவி யாருன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பான், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி ராஜாவை அந்த சைடு காட்டுறாங்க. அடுத்து வந்துட்டு தீபா அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நினச்ச நம்ம சப்ஸ்கிரைபரில் கூட நேற்று ஒருத்தங்க ஸ்ட்ரைட்டாக கார்த்தி தீபாவோட வீட்டுக்கு தான் போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி தான் தீபாவோட வீட்டில் போய் நிற்கிறாங்க கார்த்தி. கார்த்தியை பார்த்ததுமே தீபாவோட அம்மா அப்பா ஷாக் ஆயிடுறாங்க. வாங்க மாப்பிள்ள, நெத்திலெல்லாம் அடிபட்டிருக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்க மைதிலியிலேருந்து அவங்க அம்மா அப்பா வரைக்கும் எல்லாருமே என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க கார்த்தி வந்துட்டு கோவத்தில், எல்லாரும் என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, நான் உங்ககிட்ட உண்மையாக தானே இருந்தேன், உங்களால் ஒரு சின்ன விஷயத்துல கூட என்கிட்ட உண்மையாக இருக்க முடியல, ச்சே உங்களை போய் நம்பின பாருங்க, என்கிட்டலாம் பேசவே பேசாதீங்க, நீங்களாம் துரோகிகள் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறு நடக்க பார்க்குறாரு. சொல்லுங்க மாப்பிள்ள என்னாச்சு, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ தான் பேசிகிட்டு இருக்கீங்க, நாங்கள் அப்படி என்னத்தை உங்ககிட்ட மறைச்சோம், அப்படியெல்லாம் நாங்கள் எதுவுமே செய்யலையே மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, பேசாதீங்க, நீங்கள் எல்லாம் குடும்பமாக சேர்ந்து மறைச்சிருக்கீங்க, இந்த வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த உண்மை தெரிஞ்சிருக்கு, எனக்கு மட்டும்தான் தெரியல, எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்க, மாப்பிள்ள நீங்கள் சொல்கிறது எதுவுமே எனக்கு புரியல, தெளிவாக சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்ல, தீபா தான் பல்லவின்ற உண்மை தெரியும்ல, அப்படி இருந்து ஏன் என்கிட்ட சொல்லலை அப்படின்னு கேட்க எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. எப்படி தெரியும்னு பார்க்குறீங்களா, எனக்கு தெரியும், எதுக்காக மறைச்சிங்க, சே உங்களை போய் நம்பின பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அங்கேருந்து போகிறாங்க. மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் எந்த மாதிரி மனநிலையில் இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுது, உங்களை என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நாங்கள் மறைச்சது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாக கையெடுத்து கும்பிட்றாங்க. அதை பார்த்ததுமே கார்த்திக் கொஞ்சம் ஃபீல் ஆகிடுது, அமைதியாக ஆரம்பிச்சிடுறாங்க. மாப்பிள்ளை எல்லாமே வந்துட்டு தீபா பண்ணி கொடுத்த சத்தியத்தினால தான் இந்த அளவுக்கு வந்துருச்சு, நாங்கள் உங்ககிட்ட உண்மையை சொல்லலாம் தான் நினச்சோம், ஆனால் பிரச்சனை கைமீறி போயிடுச்சு மாப்பிள்ளை, பாவம் அவள் எப்போவுமே கஷ்டத்தில் தான் இருக்கா, தீபாக்கு சின்ன வயசுலேருந்தே பாடுற திறமை இருந்துச்சு, மற்றவங்களை வந்துட்டு பாட்டால் மயக்கிடுவான், அந்த அளவுக்கு குரல் வளம் இருந்துச்சு. ஆனால் இந்த எங்கள் வீட்டில் பிறந்ததுனாலவோ என்னமோ பெரிய பணக்கார வீட்டில் பிறந்திருந்தா தீபா இந்நேரம் நல்லா அவள் திறமையில பெரிய பாடகியாக வந்திருப்பா, அவளோட துரதிர்ஷ்டம் எங்களோட துரதிர்ஷ்டம், இந்த வீட்டில் பிறந்து அவளோட திறமையே அழிஞ்சு போயிடுச்சு, அவளுக்கு எல்லா ஊர்லேயும் போய் கச்சேரி பண்ணி அவளோட திறமையை எல்லாரும் பாராட்டணும்னு அவளுக்கு ரொம்ப ஆசை, ஆனால் எதுவுமே நடக்காமல் போயிடுச்சு. நாங்கள் ரூபாவோட அம்மா கிட்ட கடன் வாங்கியிருந்தோம் என் பையனோட ஆப்ரேஷனுக்காக, அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியல, அவங்க வந்துட்டு உங்கள் மகளோட குரலை வந்துட்டு அடகு வைங்க அப்படின்ற மாதிரி கேட்டாங்க, வேற வழி இல்லாமல் தான் இதை ஒத்துக்கிட்டோம் மாப்பிள்ள, அது மட்டும் கிடையாது அவள் பாலில் சத்தியம் பண்ணி கொடுத்த அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அதை கேட்டதும் கார்த்தி வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஃபீல் ஆகி அமைதியாயிடுறாரு, எதுவுமே பேசாமல் அவங்க சொல்கிறதே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து மைதிலி சொல்கிறாங்க, உங்களை ஏமாற்றணும்னு எந்த எண்ணமும் கிடையாது அப்படின்னு சொல்ல, இருந்தாலும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நான் தான் யார் யாருன்னு சொல்லிட்டு கேட்டனே அப்படின்னு சொல்ல, இங்கே பாருங்க மாப்பிள்ள அவள் உங்ககிட்ட சொல்ல பயந்துருக்கா அப்படின்னு சொல்ல மைதிலி சொல்கிறாங்க, ஆமாம் அன்னை கூட நீங்கள் சிதம்பரத்துக்கு பாடி கொடுத்துட்டான்னு துரோகி துரோகின்னு சொல்லி திட்டினீங்களா, அப்போ என்ன நடந்துச்சு தெரியுமா, ஆஃபீஸ்லேருந்து சூசைட் பண்ண ட்ரை பண்ணா நான் தான் வந்துட்டு காப்பாற்றினேன், கார்த்திக் சார் என்ன போய் துரோகின்னு நினச்சிட்டாங்கல்ல, அவர் வாயிலேருந்து இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சே, நான் வாழவே மாட்டேன்னு முடிவெடுத்துட்டேன், அந்த அளவுக்கு உங்கள் மேலே அன்பு மரியாதை வச்சிருக்கா, அந்த காதல் மரியாதை தான் அவளை இந்த அளவுக்கு செய்ய தூண்டிருக்கு. உங்கள் மேலே ரொம்ப பாசமாக இருக்கா தம்பி அப்படின்னு சொல்ல கார்த்தியும் அதெல்லாம் அமைதியாக கேட்டுட்டு இருக்காங்க. மற்றபடி உங்களை ஏமாற்றணும்னு எந்த எண்ணமும் கிடையாது. அது மட்டும் கிடையாது, உங்கள் வீட்டில் எல்லாரும் மற்றவங்கள என்ன நினைப்பாங்க நீங்களாவது புரிஞ்சுப்பீங்க, மற்றவங்க ஏமாத்துக்காரின்னு தானே சொல்லுவாங்க, உங்கள் அம்மா சும்மாவே அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல இனியன் வந்துட்டு எல்லாமே எனக்காண்டி தான் எங்கள் அக்கா பண்ணாங்க, எங்கள் அக்கா சிரித்து சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே கிடையாது, பிறந்த நாள் கூட எங்கள் அக்கா சிரிச்சது கிடையாது, இன்னும் 2 நாளில் எங்கள் அக்காவோட பிறந்த நாள் வருது மாமா, நீங்கள் தான் மாமா எப்படியாவது என் அக்காவை சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இனியன் காலில் விழுக, டே இனியன் அப்படிலாம் பண்ணாதே எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. குடும்பமாக நின்று ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் ராஜாவும் கார்த்தியும் ஒரு காட்டுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை என்னாச்சு, பல்லவியை பார்த்தியா என்ன, எப்படி இருந்தாங்க, நீ தான் பார்த்துருப்பையே அப்படின்னு சொல்ல, என்னாச்சு மாப்பிள்ளை பார்க்கலையா, அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்க, ஒருவேளை பிளான்ல சொதப்பிடுச்சா அப்படின்னு கேட்க, சும்மா இருறா நான் பல்லவியை பார்த்தேன் அப்படின்றாங்க. அப்படியா மாப்பிள்ளை யாரு சொல்லு அப்படின்னு கேட்க, தீபா தான் பல்லவி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே வந்துட்டு ராஜா ஷாக் ஆயிரு. ஓ அதனால தான் சிதம்பரம் யாருன்னு தெரிஞ்சா நீ உடஞ்சி போயிருவேன்னு சொன்னாரா, நீ உடஞ்சி தான் போயிருக்க, தீபா எதுக்கு இப்படி நடிச்சிருக்கணும், நம்ம கூடயே இருந்துட்டு ஏன் நம்மக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லலை அப்படின்னு கேட்க, அது மட்டும் கிடையாதா இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், தீபா வந்துட்டு என்னோட ஒய்ஃப் அப்படின்னு சொல்ல, என்ன மாப்பிள்ள சொல்கிற, உன்னோட ஒய்ஃபை அப்புறம் எப்படி ஆஃபீஸில் அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆஃபீஸில் நான் தான் வேலைக்கு வச்சேன் அப்படின்ற மாதிரி ராஜா கிட்ட கார்த்தி சொல்கிறாரு. என்ன இது கூடவே இருந்துட்டு இப்படி சொல்லாமல் இருந்திருக்காங்க, உங்ககிட்டயாவது உண்மையை சொல்லியிருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, தீபா கிட்ட இதுக்கு முன்னாடி வந்துட்டு கார்த்தி கேட்டிருப்பார்ல பல்லவின்னு யாராவது தெரியுமா, அந்த விஷயத்தெல்லாம் யோசித்து பார்த்துக்கிட்டே தான் கார்த்தி இருப்பாங்க. அடுத்து வந்துட்டு ராஜா கிட்ட கார்த்தி சொல்கிறாரு, தீபாவோட சுச்சுவேஷனை பற்றி அவங்க வீட்டில் போய் தெரிஞ்சுக்கிட்டேன், பாவம் எங்கே நான் அவங்கள வெறுத்து ஒதுக்கிடுவனோ, எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் அவங்கள வெறுத்துருவாங்களோ அப்படின்றதுக்காண்டி தான் அவங்க சொல்லாமல் மறைச்சிருக்காங்க, என் மேலே உள்ள பாசத்தினால தான் அப்படின்னு சொல்ல, சே ஒய்ஃப் இப்படி புரிஞ்சுக்கிற ஹஸ்பண்ட் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் தீபா, ஆனால் உங்கள் வீட்டில் உள்ளவங்க மறுபடியும் தப்பாக தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல அதுக்காக எத்தனை நாள் தான் இந்த விஷயத்தை மறைச்சு வச்சிருக்கிறது, இன்னும் 2 நாளில் தீபாவோட பர்த்டே வருது, அதில் வந்துட்டு இந்த விஷயத்தை ஓப்பன் பண்ணி வீட்டில் எல்லாத்தையும் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறேன். மாப்பிள்ளை நீ எனக்கு என்னமோ நீ அவசரமாக முடிவெடுக்கன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, பார்த்துக்கலாம்டா எத்தனை நாள் தான் இந்த உண்மையை சொல்லாமல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து கோவிலில் வந்துட்டு தீபா உட்காந்துட்டு ஆசிரமத்தில் நடந்ததே யோசித்து பார்க்குறாங்க. குழந்தைங்க முன்னாடி பாடினது எவ்வளோ சந்தோஷமா இருக்குது, இத்தனை நாள் திரைக்கு பின்னாடியே ஒளிஞ்சிருந்து பாடிட்டு நம்ம குரலை வெளியில் கேட்காதான் மற்றவங்களை சந்தோஷப்படுத்த மாட்டோமான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், அதெல்லாம் இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடந்ததே யோசித்து பார்த்து தனக்கு தானே கோவிலில் உட்காந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.